எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
novel அத்தியாயம்
இருபத்தி ஐந்து.
முத்துவிற்கு நினைவு தெரியும் போது ருக்கியாவின் கல்யாணம் முடிந்திருந்தது. நாலு கழிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு உப்பாவும் பாத்துமாவும் சாயிராவும் ஆட்டோ பிடித்து மருத்துவமனைக்கு சென்றனர். மங்களமும் அப்பா பாஸ்கரனும் முத்துவுடன் இருந்தனர். உப்பாவை பார்த்ததும் எல்லோரும் எழுந்தனர். முத்துவும் எழ முயன்றான். உப்பா படுத்துக்கொள்ளச் சொன்னார். தலையில் நல்ல அடி, பத்து தையல் போட்டிருப்பதாக மங்களம் சொன்னாள். சாயிரா பரிதாபத்துடன் பார்த்து கொண்டிருந்தாள். அடித்தது யாரு என கேட்டாள் பாத்தும்மா. நல்ல இருட்டு, யாருன்னு தெரியல, கிட்ட போறதுக்கு முன்ன அவன் அடிச்சிட்டான் என்றான் முத்து. மறுநாள் ஊரே திரண்டு வந்தது. பானு, யாருன்னு சொல்லு சொல்லு என கேட்டாள். தெரியாது, பாக்குறதுக்கு முன்ன அடிச்சிட்டான், என் கண்ணு உடனே கரக்கிடுச்சு என்றான். ஆட்கள் பார்த்து சென்றனர். சாயிரா மனம் தவிப்பாய் தவித்தது. தையல் எடுத்ததும் திருவனந்தபுரத்திற்கு வேலைக்கு செல்ல ஆரம்பித்தான். உப்பா கடை திறந்து வியாபாரம் நடந்து கொண்டிருந்தது. மத்தியான வேலைகளை முடித்துவிட்டு சஜிமோளும் சாயிராவும் தும்பு ஆபீஸில் வேலை பார்த்தனர். சஜிமோள் செய்த பொம்மைகளுக்கு கன்னியாகுமரியில் நல்ல கிராக்கி இருந்தது. கொதிக்கு பார்க்கிறதையும் குடல் ஏத்தத்திற்கு தடவுவதையும் பானு விட முயன்றாலும் ஊர்க்காரர்கள் விடவில்லை. குழந்தைகள் சரியா சாப்பிடவில்லை, வயிறு பெருமி இருக்குது, கொதி கிடைச்சிருக்கு, கொஞ்சம் கொதிக்கு பாரேன் என்று ஆட்கள் உப்பு புளி மிளகு வைத்து நுணுக்கியதோ அல்லது குழந்தைகள் சாப்பிடும் சாப்பாட்டை கொஞ்சம் கொண்டு வந்து கொடுப்பார்கள். பானு அதில் கொஞ்சம் ஒரு பிலா நெட்டியில் இலை எடுத்து இடது கையில் வைத்து பச்சை ஈர்க்கில் கொண்டு குத்துவதும் பின் வெளியே குத்துவதுமாக கல்யாணி அம்மா சொல்லிக் கொடுத்ததை படைச்சவனை நினைத்து கொண்டு ஆனை கொதி, ஆட்டுக்கொதி, மாட்டுக்கொதி, மனுஷங்கொதி, பேய் கொதி, பிசாசு கொதி, அந்த கொதி, இந்த கொதி, நாய் கொதி, எல்லா கொதியும் விட்டொழிஞ்சு கெட்டறுத்து பறந்து போ, கொதி போ என மூன்று முறை சொல்லுவாள். வெளியே கேட்காமல் இடையிடையே கொட்டாவி விடுவாள். நிறைய கொட்டாவி வந்தால் கொதி அதிகம் என்று பொருள். பார்த்தபின் அதை குழந்தையின் வாயில் தடவுவார்கள். கொதி அதோடு குறைந்து வயிறு பெருமல் குறையும். அதில் பானுவிற்கு கல்யாணி அம்மா பெயரைச் சொல்லி சில நேரம் ஐம்பது ரூபாய் வரை கிடைக்கும். இரண்டு மூன்று முறை ருக்கியா விருந்திற்கு வந்து போனாள். இஸ்மாயில் இடையும் முறையும் வருவான். பெர்சியாவிலிருந்து வந்திருக்கான் இல்லையா அபுபக்கர் மகன் செய்யது, சாயிராவ கெட்டி கேக்கான், மகருக்கு கெட்டிக்கிருவானா, என்ன சொல்ல என இஸ்மாயில் கேட்டான். யாருக்கு அந்த பயலுக்கா? அவன் செய்யதில்ல, செய்தான் இபிவிசுக்கு பிறந்தவன். எப்ப பாரு சீட்டு விளையாட்டு, சாயங்காலம் கரங்கி போய் ரப்பர் தோட்டத்துல இருக்கான். வாப்பாட்ட மட்டும் சொல்லிடாதீங்கோ, உங்களை பறஞ்சு போடும் பாத்துக்கிடுங்கோ. நீங்களும் இப்போ மீரா அந்த பையன் கூட தான் நடக்குதியோ, அது நல்லதுக்கில்ல பாத்துக்கிடுங்கோ என்றாள் பானு. அவன் சாயிரா மேல உசுரா இருக்கான் பாத்துக்கோ, பெர்சியாவுக்கு கொண்டு போறான்ல சொல்லுவான் என்றான் அவன். அந்த பையன்லாம் வேண்டாம், அதுலயும் சின்ன வயசுல இருந்தே எனக்கு தெரியும் அவன் சரியில்லை பாத்துக்கிடுங்கோ. அதுலயும் சொந்த ஊருக்குள்ள வேண்டாம், வேற எங்கேயாவது உண்டுன்னா சொல்லுங்க.
பின்ன நான் கட்டட்டா, உனக்கு ஒரு துணையாவும் என்றான் இஸ்மாயில். பேசாம இருந்தா கொல்லாம், என்ன கொலகாரி ஆக்கிறாதீங்க சொல்லிட்டேன் என்று எழுந்து ரபீசாவை தேடி போனாள். இஸ்மாயில் இனி பேசினால் அடித்து விரட்டினாலும் விரட்டி விடுவாள் என்பதை தெரிந்து கொண்டு மாமரத்தை எட்டி பார்த்தான். அதில் உள்ள அணில்கள் விரட்டி பிடித்து விளையாடிக் கொண்டிருந்தன. பானு வெளியே போனதும் செல்ஃபில் எதையோ தேடி ஒரு பொதியை எடுத்துக்கொண்டு சீட்டு விளையாடும் ரப்பர் தோட்டம் நோக்கி போனான். உப்பா கடையில் சாயங்காலம் கடை முடிந்து ஈராளன் சாயப்பட்டறையை கழுவி கொண்டிருந்தான். கேசவன் நாயர் வந்தார். உப்பா பெஞ்சில் உட்கார்ந்திருந்தார். டே மலுக்கு, ஒரு சாயா தாடே. எல்லாம் முடிஞ்சியாமானே என்றார். பாய்லர் தண்ணி சூடு இருக்கா என்று கேட்டார். இருக்கு, கொஞ்சம் தேயில போட்டு தா என்றார். சரி என உப்பா ஒரு கப்பில் சூடு தண்ணீர் பிடித்து டிகாஷன் போட்டு கப்பும் சாசரில் கொண்டு வந்து கொடுத்தார். வாங்கி வாயில் வைத்து ஒரு உறிஞ்சி உறிஞ்சி விட்டு, டே மலுக்கு, உனக்கு கிட்ட ஒரு காரியம் சொல்லணும். சின்ன பெண்ணுக்கு குறிப்பு எனக்கு கிட்ட இருக்கு இல்லையா, லேசா பார்த்தேன் பாத்துக்கோ. நேரம் கொஞ்சம் மோசம், ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்கு கட்டம், ஆளை கடத்தி போடும், கொஞ்சம் அவளை கவனிச்சுக்கோ என்றார். எல்லாருக்கும் ஜாதகம் மோசம்னு சொல்லுதீரு, உம்ம கணக்கு எப்பமாக்கும் என கேட்டு ஈராளன் சிரித்தான். என்னையாடா கேட்ட? ஓ உம்மதையாமானே என்றான். எனக்கு கணக்கு முடிஞ்சா இல்லையாடா, எனக்கு இப்போ எண்பத்தி ரெண்டு வயசாச்சு, ஜாதகம் தீந்து அஞ்சு வருஷம் ஆச்சு என்றார். பின்ன போவல நீரு? சில கர்ம பலன்கள் இருக்கும், அது முடிஞ்சதும் அவன் விழிப்பான், அப்ப போலாம் என்றார். பொண்ணு என்னடா பேசுக வலியாளுவள்கிட்ட என்றார் உப்பா. அவன் கேக்கட்டு, நான் செத்தாலும் கதம்ப எடுக்க வருவான் இல்லையா, முதல்ல தூக்க உங்களை போல அயலோக்கக்காரர் தானே உண்டு, என் மக்கெல்லாம் தூர தொலையில இருக்குது என சொல்லும்போது தேயிலை குடித்து முடித்திருந்தார். எழுந்து, நல்ல பிள்ளையாக்கும், கொஞ்சம் நல்லா பாத்துக்கா, அதுக்கு ஒண்ணுன்னா நம்ம மனசு ஆறாது பாத்துக்கா என்றார். உப்பா ம் என்று தலையாட்டினார். அந்த படைச்சவன் இருக்கான், இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவளையும் ஒருத்தனுக்கு கையில பிடிச்சு கொடுத்துட்டேன்னா நான் நிம்மதியா மெக்கா போயிருவேன் என்றார். இப்ப வேண்டாம், ஒரு ஆறு மாசம் கழியட்டு, அதுக்கு முன்ன என்ன நடக்குதுன்னு பாப்போம், கலங்கி தெளியும் பாரு என்றார் நாயர். நீர் போவும், ஆளுவள ஜாதகம் அதுக்குதுன்னு பேடி காட்டாதையும், பேசாம ஒரு அருவுல போய் கடையும் என்றான் ஈராளன். சும்மா இரு என மெதுவாகச் சொன்னார் உப்பா. கேசவ நாயர் போகும்போது, டேய் நாளைக்கு காலையில கொஞ்சம் வருவியாடா, சின்ன வேலை இருக்கு, அதுக்குள்ள காசு தரலாம் என ஈராளனை பார்த்து சொன்னார். உச்சைக்கு பொறவு வாரேன், நீர் இப்ப பார்த்து போவும், ஜாதகம் முடிஞ்சாச்சுல்ல என்றான். டேய் உனக்கு ஜாதகம் இல்லாட்டாலும் உனக்கு ரேகை என்ன சொல்லுது தெரியுமா? என்ன சொல்லுது? நல்ல பொண்ணு கிடைப்பா, உனக்கு இல்லாத சம்பத்தோட வருவா என்றார். அவர் சொன்னது புரியாமல் முழித்தான் ஈராளன். அவர் சிரித்துக்கொண்டு வெளியே போகும்போது இருள் சூழ்ந்திருந்தது. அப்போது பார்த்து பானு சஜியையும் சாயிராவையும் தும்பு ஆபீஸிலிருந்து வீட்டில் கொண்டு வந்து விட்டுவிட்டு போனாள். மக்களே சாயிரா, என்ன முத்தப்பா?
மக்களு ஒத்தையில ஒரு இடம் போகப்படாது என்றார் உப்பா. பானு தாத்தா தான் விட்டுட்டு போறா என்றாள். சரி, கொஞ்சம் கவனமா நடக்கணும் என்ன? சரி முத்தப்பா என்றாள் சாயிரா. மரியம்மை மரக்கறி கொண்டு வந்து இறக்கினாள். பாத்தும்மா மரக்கறி வாங்கி கொண்டு கொஞ்ச நேரம் வழக்கம் போல் பேசிக் கொண்டிருந்தனர். உம்மாள அம்மா நான் கேட்கேன், தப்பா நினைச்சப்படாது. புதிதா வந்த பிள்ளை ஆளு எப்படி என்றாள் மரியம்மை. ஆளு எப்படின்னா நல்ல சுபாவம் தானா? நல்ல பிள்ளை சஜி. தவப்பன் தள்ளகிட்டையும் சொல்லாம போய் கல்யாணம் செய்ததுனால ஏத்தல்ல, அது அல்லாம நல்ல பிள்ளை, ஒரு கரிசனை உள்ளவ என்றாள் பாத்துமா. நீங்க ஏத்தலன்னா அது அன்னைக்கே செத்து போயிருக்கும், உங்களுக்கு அந்த ஆண்டவர் புண்ணியம் தருவாரு என்று சொன்னவள், இந்த கடவை பெட்டியை தூக்குங்க, நான் போறேன், ஒரு வாடு நேராச்சு என சொல்லி எழும்பினவள் தலையில் பெட்டியை தூக்கிவிட்டான் ஈராளன். தும்பு ஆபீஸில் உள்ள தும்பை எடுத்து வந்து வீட்டிலிருந்து பின்னிக் கொண்டிருந்தார்கள் சஜியும் சாயிராவும். அதனால் டிவி பார்க்க ரபீசா தாத்தா வீட்டிற்கு செல்வது குறைவு. வாரத்தில் இரண்டு தடவை முத்து திருவனந்தபுரத்திலிருந்து வீட்டிற்கு வருவான். அப்போது உப்பா கடைக்கு வராமல் போவதில்லை. சஜி மோள் தனக்கு உப்பா தரும் சம்பளத்தையும் தும்பு ஆபீஸில் கிடைக்கும் சம்பளத்தையும் சேர்த்து பாத்துமா சொன்னது போல போஸ்ட் ஆபீஸில் கட்டி வந்தாள். ருக்கியாவின் கல்யாணம் முடிந்து மூன்று மாதங்கள் ஓடிவிட்டது. ஒரு அந்தி சாய்கிற நேரம். காக்கைகளும் குருவிகளும் ஒரு வித்தியாசமான ஒலியை எழுப்பிக் கொண்டு தன் கூடுகளுக்கு சென்று கொண்டிருந்தன. ஓட்டுப்பறை வீட்டின் பலாமரத்தில் ஆந்தை ஒன்று வித்தியாசமான ஒலி எழுப்பியது. பானுவிற்கு அந்த சத்தம் கேட்டு ரபீசாவிடம் சொன்னாள், எதுக்கு இந்த கொக்கோட்டான் சத்தம் போடுதுன்னு தெரியலையே. அது சத்தம் போட்டா உனக்கு என்னவா என்றாள் ரபீசா. எனக்கு கல்யாணி அம்மா சொன்னதான் ஓர்மையில வருது. என்ன சொல்லுவா? ஏதோ கெட்ட லட்சணமா, ஒண்ணுல யாராவது சாவாவோ அல்லது சம்பவம் ஏதாவது நடக்கும், அதனால அடுப்புல கொஞ்சம் உப்பை வாரி போடு, அது கண்டத்துல போய் பொட்டட்டு, அப்ப பேசாம இருக்குன்னு சொன்னதான் ஓர்மையில வருது என்றாள் பானு. போலா, அதெல்லாம் பழைய காலம், இப்ப இதெல்லாம் யார் நம்ப போறா என்றாள் ரபீசா. என்ன எளவோ நடக்க போகுது, எனக்கு மனசு சொல்லுது என்றாள் பானு. லே பானு, லே பானு என பாத்துமா கூப்பிடும் சத்தம் கேட்டு பானுவும் ரபீசாவும் வெளியே வந்தனர். என்ன உம்மா, இந்த சாயிரா பொண்ணு வந்தாளா? இல்லையே என்றாள் பானு. மோந்தி ஆகும்போ குளிச்சுட்டு வாரேன்னு பொத்த குளத்துக்கு போனா மணி ஏழாவது, ஆளை காணல என்றாள் பாத்தும்மா. ஏன் சஜி கூட போகலையா? அது அண்ணா தலைவலின்னு கிடக்கு, நான் குளிச்சுட்டு உனக்கு பிறக்கி வந்திருப்பான்னு நினைச்சேன் என்றாள் பாத்தும்மா. பானு ரபீசா காதில் முத்து வந்திருக்கானா என கேட்டாள். அதுக்கு அவன் நேத்துல போனா. உமா, நீ எதுக்கும் சுஜி வீட்டுல பாரு, டிவி பார்த்துட்டு இருக்காளோ என்னமோ என்றாள் பானு. அதுக்கு சுஜி சஜிய பார்க்கல வந்தா, இப்பதான் போறா என பாத்துமா சொன்னாள். சரி, நீ ஈராளங்கிட்ட அந்த டார்ச்சை கொடுத்து விடு, நான் பொத்தக்குளம் வர போய் பார்த்துட்டு வாரேன் என்றாள் அவள். உனக்கு மாப்பிள்ளை எங்க என ரபீசா கேட்டாள். அவரு சாயங்காலமே எங்கேயோ போனாரு, எதுக்கு கேட்க?
இல்ல, நேரம் இருட்டியாச்சு, அவரை கூட்டிட்டு போய் தேடலாம் இல்லையா என்றாள் அவள். அந்த இளவுடுப்ப அந்த விளங்காத பயலுவ கூட படத்துக்கு என்னத்துக்கும் போயிருக்கும், அதுவளுக்கு கதையை சொல்ல கொள்ளாது பாத்துக்கோ என்றாள் பானு. ஈராளன் வந்தான். மூன்று பேருமாக உப்பாவின் டார்ச் வெளிச்சத்தில் தேட பொத்தை குளம் பார்த்து போனார்கள். ரப்பர் தோட்டம் போனதுமே சாயிரா சாயிரா என கூப்பிடத் தொடங்கினர். எந்த அணக்கமும் இல்லை. சங்கரன் விளையெல்லாம் டார்ச் அடித்து பார்த்தனர். எந்த புழு குஞ்சையும் காணவில்லை. ஒத்தையடி பாதை வழியாக கள்ளி மூட்டிற்கு வந்தனர். சாயிரா சாயிரா என மாறி மாறி குரல் கொடுத்தனர். இன்னொரு கள்ளி மூட்டில் இவளின் மாற்றுத் துணி கிடந்தது. குளத்தின் கரை கல்லில் துணிகளை துவைத்து பிழிந்து வைத்திருந்தாள். அவர்களுக்கு பயம் தோன்றியது. ஈராளன் சத்தம் போட்டு சாயிரா சாயிரா என கூப்பிட்டான். அந்த சத்தம் பாறையில் மோதி மீண்டும் மீண்டும் எதிரொலித்தது. ஒருவேளை தண்ணியில் ஏதாவது என ரபீசா வாயெடுக்க ஈராளன் அவளை யாரும் பிடிச்சு தாத்தாலும் தாழமாட்டா, நல்ல நீந்துவா என்றான். குளத்தின் கீழ்ப்பக்க புல்படப்பில் ஒரு முனங்கல் சத்தம் கேட்டது. மூன்று பேரும் முனங்கல் சத்தம் வந்த திசையில் டார்ச் லைட்டை அடித்து பார்த்தனர். ஒரு நிழல் தெரிந்தது. மூன்று பேரும் பயந்தவாறு மாறி மாறி பார்த்து கொண்டனர். அப்படியே புல் பகுதியை நோக்கினர். ஈராளன் டார்ச்சை மீண்டும் அடித்தான். அது சாயிராவாக இருக்கக்கூடாது என பானு மனதில் நினைத்து கொண்டாள். ஈராளனின் கையை பிடித்தாள். மெதுவாக நடந்தனர்.
எழுத்தாளர் அழகுமித்ரன் அவர்கள் எழுதிய
Uppa Puttukadai
noval அத்தியாயம்
இருபத்தி ஐந்து.
கேட்டீர்கள். வழங்கியவர்
R J Viji Pooran Singh.
அத்தியாயம் கேட்க Thadagai Mainthargal யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள்.
இருபத்தி ஆறு.